கண்ணியமானவர்களே, நாம் அனைவரும் லைலத்துல் கத்ருடைய இரவில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் ரமலானினுடைய கடைசி பத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ரமலானினுடைய கடைசி பத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படை இரவில் நீங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இப்படி இந்த கடைசி பத்துல 21, 23, 25, 27, 29 இந்த 5 நாட்கள் 5 இரவுகள்ல நீங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு எவ்வளவு ஒரு சிறப்பிற்குரிய இரவு என்றால், 1000 மாதம் நின்று வணங்கிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இரவாக இருக்கின்றது என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில சொல்றான். அது மட்டுமல்லாமல் 80 வருடம் நின்று வணங்கிய நன்மையை இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு ஒரு மனிதனுக்கு, ஒரு அடியானுக்கு தருகின்றது, நன்மையை வழங்குகின்றது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் ஒற்றைப்படையில் நாம் தேட வேண்டும். இந்த ஒற்றைப்படையில் நாம் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். இன்னும் நாம் சொல்லக்கூடிய இந்த அமலை இந்த ஒற்றைப்படை இரவில் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களினுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தாலா நிச்சயமாக நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இப்போது நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவுனா என்னன்னா 27வது பிறை 27ல தான் லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படின்னு நாம எல்லோரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கான காரணம் என்னன்னா, நபி அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவு பிறை 27 என்று நபி அவங்க சொல்லலை. எதற்காக வேண்டி லைலத்துல் கத்ருடைய இரவு 27 அப்படின்னு சொன்னாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல சஹாபாக்கள் எல்லாம் இஜ்மா செய்யறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் எது லைலத்துல் கத்ருடைய இரவு, ரசூல்லா இப்படி கடைசி 10ல தேட சொல்லிட்டு போயிட்டாங்களே, ஒற்றைப்படையில எந்த ஒரு இரவாக இருக்கும் அப்படின்னு சஹாபாக்கள் எல்லாம் இஜ்மா செய்யும்போது, இஜ்மா செய்யறதுன்னா சஹாபாக்கள் எல்லாம் அதை வந்து இஜ்மா கேஸ் தேடி பார்க்குறாங்க, எதா இருக்கும் அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொரு சஹாபாக்கள்கிட்டையும் ஒவ்வொரு கருத்துக்களை கேட்குறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க. இப்னு அப்பாஸ் அப்படிங்கிறவங்க யாருன்னா குர்ஆனுடைய விளக்க உரையாளர், குர்ஆனை தமிழ்ல தப்சீர் செய்யக்கூடிய ஒரு விரிவுரையாளர், குர்ஆனுக்கு விளக்கம் எழுதக்கூடியவங்க தான் யார்? இப்னு அப்பாஸ். அப்படிப்பட்ட இப்னு அப்பாஸ்ட்ட கேட்கும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிட்டாங்க, 27ஆம் பிறை 27 தான் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏன்னா அல்லாஹ் தாலா வானத்தை படைத்ததும் 7 தான், பூமியை படைத்ததும் 7 தான். இன்னும் அல்லாஹ் தாலா 7 என்ற எண்ணிக்கையில நிறைய விஷயங்களை படைத்திருக்கின்றான், நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கின்றான். இன்னும் நிறைய கட்டளைகளை 7 7ன்னா அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். அப்படி என்றால் லைலத்துல் கத்ருடைய இரவு 27 தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் எல்லாரும் இன்னும் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு ஹலீஃபாக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இஜ்மா செஞ்சு தேர்ந்தெடுத்த நாள் தான் 27 லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த பிறை 5ல, பிறை 21 ஒற்றைப்படையில 21, 23, 25, 27, 29 ஆகிய இந்த 5 நாட்கள்ல எது வேண்டுமானாலும் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த பிறை 21 இன்ஷா அல்லாஹ் இன்றைய நைட்டு, இன்றைய இரவு நாம் எல்லோரும் அடைய போகின்றோம். உங்களுக்கு நிறைவேற்றப்படாத எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சுங்க, அந்த தேவை நீண்ட வருடமாக நீண்ட நாட்களாக நிறைவேற்றப்படவே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமாச்சும் அல்லாஹ் தஆலா எனக்கு அந்த தேவையை எனக்கு எப்படியாவது நிறைவேற்றி தந்துடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு அமலை இந்த பிறை 5லயுமே நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ரமலானினுடைய அந்த ஈதுடைய தினம் வரும்போது உங்களுடைய தேவை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அப்படி என்ன அமலை செய்யணும் அப்படின்னா, நாம் சொல்லக்கூடிய திக்ரை முதல்ல அமர்ந்து தராவி தொழுகை முடித்த பிறகு, வித்வாஜிப் தொழுகை முடித்த பிறகு நீங்க இந்த ஒரு அமலை செய்யுங்க. முதலாவது அல்லாஹும் இன்னக அஃஉன் துஹிப்புல் அஃவ ஃபஅன்னி அப்படின்ற இந்த ஒரு திக்ரை 3 முறை ஓதுங்க. அடுத்ததாக நல்ல உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு நீங்க என்ன ஒரு தேவையை நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாட்களாக நினைச்சு வச்சிருக்கீங்களோ அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். அந்த தேவையை நியத்து வச்சுக்கிட்டு 2 ரக்காயத்து லைலத்துல் கத்ருடைய தொழுகையை நீங்க தொழுகணும். 2 ரக்காயத்து. முதல் ரக்காயத்துல சூரா ஃபாத்திஹாவை தக்பீர் கட்டிய உடனே ஓதி முடித்த பிறகு லம் சூரா, துணை சூரா ஓதுவீங்கல்ல, இப்ப துணை சூறால சூரா கத்ர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ரி லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த கத்ர் சூறாவை 7 முறை ஓதுங்க. திரும்பவும் இது முடிச்ச பிறகு ருக்கு சுஜூதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு திரும்ப இரண்டாவது ரக்காயத்தை எந்திரிப்பீங்கல்ல, அப்ப முதல் இதுல சூரா ஃபாத்திஹாவை ஓதி முடிச்சுட்டு திரும்பவும் சூரா கத்ரை 7 முறை ஓதுங்க. இப்படி ஓதி முடிச்ச பிறகு நீங்க அல்லாஹ்விடத்துல அழுது மன்றாடி எவ்வளவு தேவைகளை நீங்க நிறைவேற்றப்படணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களோ, என்ன தேவை நிறைவேற்றப்படணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களோ அந்த தேவையை அல்லாஹ்விடத்துல அழுது கேளுங்க.
அழுது கேட்ட பிறகு இந்த 5 திக்ர்களையும் நீங்க அடுத்து ஓதுங்க. அல்ஹம்துலில்லா என்ற இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நபி அவர்களின் மீது ஸலவாத்து ஒரு 100 முறை ஓதுங்க. பிறகு அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு ரஹ்மானுர் ரஹீம் அல் மலிக் அல் குத்தூஸ் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குல்ல, திருநாமங்கள் 99 திருநாமங்கள், அதை ஒரு முறை ஓதுங்க. அடுத்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த ஒரு திக்ர, 5 திக்ரையுமே நீங்க ஓதி முடிச்ச பிறகு, இந்த திக்ரெல்லாம் முடிச்ச பிறகு அல்லாஹ்விடத்துல அதிகமா அழுது நீங்க இத்தனை நாட்கள் எவ்வளவு பாவம் செய்தீங்களோ அந்த பாவங்கள் அனைத்திற்கும் அல்லாஹ்ட்ட நீங்க அழுது கேளுங்க. நிச்சயமாக நான் சத்தியமிட்டு சொல்றேன், உங்களினுடைய தேவை இன்ஷா அல்லாஹ் ரமலானினுடைய ஈதுடைய தினம் வருவதற்குள்ள நீங்க என்ன தேவையை நியத்து வச்சீங்களோ அந்த தேவை இன்ஷா அல்லாஹ் அந்த தேவை உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டிருக்கும். இன்னும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அமல் தான் இது. இந்த ஒரு அமலை வருடம் வருடம் நான் செய்து கொண்டிருக்கிறேன். வருடம் வருடம் ஒவ்வொரு தேவையை நியத்து, ஒவ்வொரு ஹாஜத்தை நியத்து வச்சு இந்த அமலை செய்வேன். அல்லாஹ் தாலா ஒரு வருடம் கூட என்னை ஏமாற்றியது கிடையாது. அல்லாஹ் தாலா என்னுடைய நான் வருடம் வருடம் கேட்கிற பெரும் பெரும் தேவைகளை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி தந்திருக்கேன். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய வாழ்விலும் நீங்க எவ்வளவு பெரிய தேவையை நிறைவேற்றப்படாமல் இருந்தாலும் இந்த ஒரு அமலை செய்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு இந்த பிறை 21, 23, 25, 27, 29 இந்த 5 பிறைகளையுமே நீங்க செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு அமல். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை நாம் இந்த 5 பிறைகளிலும் அனைவரும் செய்வோம். நம்ம அனைவரினுடைய ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க.